வீட்டில் இருக்க வேஸ்ட்டு கிளாத் ப்ளஸ் கடையில் வாங்கும்பொழுது, ஏதாவது பொருள் வாங்கும்போது பேக் பண்ணி கொடுக்கும்போது கொடுக்குற ரப்பர் பேண்ட் வச்சு ஈஸியாக ஹேர் பேண்ட் வந்து ரெடி பண்ணலாம். நான் அந்த கிளாத்தை வந்து ஆறு இன்ச் அகலத்துக்கும் பத்து இன்ச் நீளத்துக்கும் வந்து கட் பண்ணி வெளிப்புறமாக வச்சு வந்து ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் மிஷின் மிஷின் இல்லாதவங்க ஹேண்ட் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். ஸோ ஸ்டிச்சு போட்டதுக்கப்புறம் எக்ஸஸ் கிளாத்தை வந்து கட் பண்ணிடுங்க. அப்போ தான் அதோட ஃப்ரண்ட் பேஜ் எடுக்கும் பொழுது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ நான் கட் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறேன்னா திருப்ப போகிறேன். இது வந்து கையால் நீங்கள் அழகாக வெளியே எடுத்துடலாம். ஏன்னா அகலம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஈஸியாக வெளியே வந்துடும். நம்ம அகலம் ரொம்ப கம்மியாக இருந்தால் தான் அந்த ஊக்கு பின் வச்சு நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு எடுக்க வரலைன்னா நீங்களும் அந்த ஒரு எட்ஜில் ஊக்கு பின்னை மாட்டி அடுத்த எட்ஜ் உள்ளே விட்டு நீங்கள் இழுத்தீங்கன்னா அடுத்த அடுத்த எட்ஜு வந்து ஈஸியாக நம்மளுக்கு வெளியே வந்துடும். ஸோ இப்படி என்ன பண்ணணும்னா அதோடைய ஒரிஜினல் பேஜ் வந்து வெளியே வரும். இதுதான் அதோடைய பேஸ். இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு எ ஒரு எட்ஜை இன்னொரு எட்ஜு சைடு வந்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு முனையும் பிடிச்சி ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. அது நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிய ரப்பர் பேண்டாக எடுத்துக்கோங்க. அந்த முடிச்சை நல்லா உள்ளே தள்ளி விட்டு கிளாத்துக்குள்ளே தள்ளி விட்டுட்டு இப்போ அந்த ரெண்டோட கிளாத்தோட முனை வந்து ஸ்டிச் பண்ணாமல் இருக்குது, ஃபினிஷிங் இல்லாமல் இருக்குது. அப்போ என்ன பண்ணணுன்னா ரெண்டுக்கும் முனையை உள்ளே மடக்கிருங்க. ஒரு முனையை உள்ளே மடக்கி இன்னொரு முனையை மேலே வச்சு என்ன பண்ணுங்கள், ஸ்டிச் பண்ணுங்கள். ஹேண்ட் ஸ்டிச்சும் பண்ணலாம், ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்படி ஸ்டிச்சு ரெண்டு ஸ்டிச்சு போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த ஹேர் பேண்ட் வந்து ஈஸியாக ரெடி ஆயிரும். ஸோ நம்மளுக்கு இருக்கிற வேஸ்ட் கிளாத்தை வச்சு அழகான ஹேர் பேண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இதுக்கு மேலே நீங்கள் டெக்கரேட் பண்ணாலும் உங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட் இதில் ஒரு பீட்ஸ் மட்டும் ரேண்டமாக வச்சு தைக்க போகிறேன். நான் இந்த பீட்ஸை வந்து ஸ்டிச் பண்ணுறேன், ஹேண்ட் ஸ்டிச் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு ஒட்டுற மாதிரி ஸ்டோன்ஸு இல்லை வேறு என்ன உங்களுக்கு இருக்கோ அதை வந்து டெக்கரேஷனுக்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரேண்டமாக ஒவ்வொரு ப்ளேஸில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ ஸோ லெஷர் டைம் கிடைக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு கிளாத்தில் இல்லை ப்ளவுஸில் ப்ளவுஸ் கிளாத்தில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், எலிகெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வெறும் வேஸ்ட்டு கிளாத் ப்ளஸ் ஒரு ரப்பர் பேண்ட், நம்முடைய ஹேர் பேண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. Thank you so much for வாட்சிங் this video.